முதல்ல இந்த பட்டிக்காக கொஞ்சம் மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் ஷோல்டர், இந்த பையனுக்கு வந்து 12 இன்ச்சு ஷோல்டர், கூட ஒரு 1/4 இன்ச்சு வச்சு மடிச்சிக்கணும். இது வந்து ஆம்கோல். என்னோடய உயரம் எவ்வளோ பார்ப்போம். சட்டினுடைய உயரம் வந்து 19 இன்ச்சு, கூட ஒரு இன்ச்சு வச்சு 20 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். வச்சா மார்பு சுற்றளவு வந்து எனக்கு 22 இன்ச்சு, 22 இன்ச்சில் பாதி 8. வச்சு மார்க் பண்ணிக்கணும். அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே ஒரு டாக்கா போட்டுக்கணும். உயர வெட்டி போகிறேன். ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ வந்து ஷோல்டரை வெட்டி எடுத்துக்கணும். ஷோல்டரு பாக்கெட் எவ்வளோ இன்ச்சு? 14 இன்ச்சு. 12 6.
என்னடா நூல் காலி ஆயிடுச்சா?
ஆ, நூல் காலி ஆயிடுச்சு.
அது வேறு பாபின் எடுத்து சுற்று, அந்த பாபின் லூஸு, அதனால தான் சரியாக வரல. அது சென்டரில் கட் பண்ணிக்கணும். ஷோல்டர் வெட்டியாச்சு. இது பாக்கெட்டுக்கு துணி. இப்போ பேக்கை வெட்டணும். இப்போ அப்படியே பாதியாக மடிச்சிக்கணும். பேக்கு வெட்டியாச்சு. ஷோல்டர் வெட்டியாச்சு, பேக் வெட்டியாச்சு. கையே வெட்டணும். கை எவ்வளோ கட்டுறாங்க? கையே காணுமே. ஹேண்டு வந்து லென்த்து வந்து 8 6 அது இது என்ன 5 6 8 பாரு.
8.
ஆ, 8 இன்ச்சா?
8.
அது எப்படியா கண்டுபிடிச்சா? அதெல்லாம் டைலரிங் எழுத்தியா? டாக்டர் எழுத்து மாதிரி இது டைலரிங் ஒரு தனி எழுத்துருக்கும். ஆம் கோல் 10 தாங்குது. 8 இன்ச்சா இருக்குன்ற சுத்த அளவு 7, 8 இன்ச்சு வராது. 8 இன்ச்சு எங்கேயோ போகும். 5 இன்ச்சுன்னு நினைக்கிறேன்.
5 தான் இருக்கும்.
ஆ, 5 தான். ஃபேன் அங்கே ஓடுது, இங்கே நமக்கு ஒன்றுமே தெரியல, வெக்கடாக்குது இல்லை.
ம்.
ம், 5 வேணாம், 6 வேணாம், இது 6 வச்சுக்கோ, அவ்வளோதான். குட்டி பையன்தான். முடிஞ்சு போச்சு, கை வெட்டிச்சு. எவ்வளோ நிமிஷம் ஓடுது இது? 10 நிமிஷம் ஆயிருக்குமா?
ம்.
ஜாஸ்தியாக இருக்குமா? சுருக்கூட பார்த்துக்கடா.
ஆ சரிப்பா.
ம், பார்த்து செய். பொறுமையானா கூட சுருக்கம் பார்த்துட்டா வந்துடும். அப்படி முடிஞ்சுதா? கை வெட்டியாச்சு, ஷோல்டர் எல்லாமே வெட்டியாச்சு, முடிஞ்சது வேலை. இப்போ டவுசர் தைக்கணும், டவுசர் வெட்டணும்.